ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நம்மை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறாள். இதுவரை எப்படி நமது தனி குணங்களை, நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், நமது இண்டிவிஜுவல் கேரக்டர் என்று சொல்லிக் கொண்டு வந்தாள். பிறரோடு எப்படி பழக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வந்தாள். இப்பொழுது அடுத்த நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்கிறாள். தோல்விகளை எப்படி கையாள்வது, how to handle failures என்று இந்த பாசுரத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாள். இந்த பாசுரத்தில் அவள் வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே என்று சொல்கிறாள். இதுவும் கண்ணபிரானின் வீரத்தை பற்றித்தான் சொல்கிறாள். ஆனால் அந்த வலி தொலைந்து என்று அந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நமக்கு நமது வாழ்வில் ஏற்படும் அந்த தோல்விகளை, நமது வாழ்வில் ஏற்படும் அந்த வலிமை தொலைதலை, நாம் சில விஷயங்களில் நம்மை வலிமை உடையவராக நினைத்துக் கொண்டிருப்போம். நமக்கு மிகுந்த ஆற்றல் இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருப்போம். இந்த விஷயத்தில் எனக்கு தோல்வி என்பதே இல்லை என்று நாம் நினைத்துக் கொண்டிருப்போம். அந்த வலி தொலைந்து நாம் தோல்வி அடையும் பொழுது நிலை குலைந்து விடுவோம் அல்லவா? அப்படி நிலை குலையக்கூடாது என்று அவள் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறாள். தோல்வி என்பது அவுட்கம், அது ஒரு விளைவு, அது ஒரு பலன். நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது அது இப்படித்தான் முடியும் என்று நாம் நினைத்து ஒரு பலனை எதிர்பார்த்து அதை செய்யும் பொழுது அது வேறு விதமாக ஆவது மட்டுமல்ல, அப்படியே எதிர்விதமாக ஆகும் பொழுது அதை நாம் தோல்வியாக உணர்கிறோம். தோல்வி என்றவுடன் பொதுவாக நாம் நினைப்பது ஒரு போட்டி, போட்டியில் தோல்வி அடைவது, அல்லது ஒரு தேர்வில் தேர்வெழுதி அதில் நாம் தேர்ச்சி பெறாத பொழுது, அல்லது ஒரு நேர்முக தேர்வு, ஏதோ ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கிறோம், அங்கு தேர்ச்சி பெறவில்லை, இதை தோல்வி என்று நாம் நினைப்போம். பொதுவாக இதைத்தான் தோல்வி என்று நாம் நினைப்போம். அல்லது சில சமயங்களில் ஒரு ஒரு வியாபாரத்தில் பொருள் முதலீடு செய்திருக்கிறோம், அதில் நமக்கு நினைத்தபடி லாபம் வரவில்லை என்றால் அங்கு கூட பெரிதாக தோல்வி என்ற வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்துவதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தோல்வி என்பது நம் அன்றாட வாழ்வில் உள்ளது.
நமது வாழ்விலேயே நிறைய தோல்விகள் உள்ளன. நாம் நினைத்தபடி நமது வாழ்வு அமையவில்லை என்றால் அதை நாம் தோல்வியாகத்தான் உணர்கிறோம். நமக்கே தெரிகிறதோ இல்லையோ, அதை நாம் தோல்வியாக உணர்வோம். நாம் மிகவும் ஆற்றல் படைத்தவராக இருக்கிறோம், நாம் நிறைய விஷயங்களை நன்றாகத்தான் செய்கிறோம், நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக நலமாகத்தான் அமையும், நல்ல விதமாகத்தான் அமையும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கும் போது நாம் நினைத்தபடி நமது வாழ்க்கை அமையவில்லை என்றால் அதை நாம் தோல்வியாக உணர்வோம். போன பாசுரத்தில் பார்த்தோம் இல்லையா, குடும்பத்தில் நல்லிணக்கம் இல்லை. நம்முடன் வளர்ந்தவர்கள், நமது சகோதர சகோதரிகள் அநேகமாக நம்மோடு இயைந்துதான் செல்வார்கள், நம்மோடு இணக்கத்தோடு தான் இருப்பார்கள் என்று நாம் எதிர்பார்த்திருந்தோம் என்றால், ஆனால் அந்த இணக்கம் ஏற்படவில்லை. தேவையில்லாத சண்டைகள் வருகின்றன, சச்சரவுகள் வருகின்றன என்னும் பொழுது அதை தோல்வியாக நாம் உணர்வோம். முக்கியமாக பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள், தங்களுடைய பிள்ளைகள் சண்டையிட்டுக் கொண்டால் அதை பெரிய தோல்வியாக உணர்வார்கள். நமக்கு நல்ல ஆரோக்கியம் வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது நாம் எதிர்பாராத விதமாக நமது உடல்நிலை பாதிக்கப்பட்டால், நாம் நினைத்தது போல் நம்மால் செயல்பட முடியாவிட்டால், நடப்பதில் சிரமம் அல்லது சாதாரணமாக மற்றவர்களைப் போல் செயல்படுவதில் சிரமம் என்றால் அதையும் நாம் தோல்வியாகத்தான் உணர்வோம். தோல்வி என்பது நமது வாழ்வில் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நாம் அதை எப்படி உணர்கிறோம், எப்படி பெர்சீவ் செய்கிறோம் என்பதில்தான் நாம் அதை எப்படி கையாள்கிறோம் என்பது இருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் ஒரு விஷயத்தை எப்படி பெர்சீவ் செய்கிறோம் என்று சொன்னோம் இல்லையா? இப்பொழுது நமக்கு ஓவியமே வரைய வராது, சுத்தமாக நமக்கு வரையவே வராது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நாம் ஒரு ஓவிய போட்டியில் கலந்து கொண்டு அதில் நாம் தேர்ச்சி பெறவில்லை, அதில் நாம் வெற்றி பெறவில்லை என்றால் அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே மாட்டோம். உண்மையில் சிரித்து விடுவோம். நான் அந்த போட்டியில் கலந்து கொண்டேன், எனக்கு பரிசு கிடைக்கவில்லை என்று நாம் மிகவும் சிரித்துக்கொண்டே அதை சொல்லிவிடுவோம். ஆனால் நாம் நம்மையே மிகவும் ஆற்றலுடையவராக, நாம் நம்மை மிகவும் அறிவாளி என்று நினைத்துக் கொண்டிருந்தோம் என்றால், அதுவும் முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட துறையில், இந்த துறையில் எனக்கு மிகுந்த அறிவு இருக்கிறது, எனக்கு மிகுந்த தேர்ச்சி இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம் என்றால், அந்த துறையில் உள்ள ஒரு தேர்விலோ போட்டியிலோ அல்லது ஒரு நேர்காணலிலோ நம்மால் ஜெயிக்க முடியவில்லை என்றால் அதை நாம் மிகவும் பெரிதான ஒரு தோல்வியாக உணர்வோம். இது நம்முடைய பர்செப்ஷனின் வெளிப்பாடு என்று நாம் உணர வேண்டும். பெரிதும் நிறைய பேர் தனக்கு வாழ்வில் எந்த விதமான சோதனையும் வரக்கூடாது, தனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் ஏற்படக்கூடாது, ஏனென்றால் தாங்கள் எப்பொழுதுமே நல்லவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைப்பார்கள். சொல்லவும் சொல்வார்கள், உலகில் என்னென்னவோ செய்பவர்களுக்கெல்லாம் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது, நான் எப்பொழுதுமே நல்லதேதான் செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு சோதனை மேல் சோதனையாக வருகிறது என்று சொல்பவர்களை நாம் கேட்டிருக்கிறோம். அவர்கள் ஒரு சிறு சோதனை வந்தால் கூட அதை பெரிய தோல்வியாக எடுப்பார்கள். ஆனால் உண்மையில் வாழ்வில் சோதனைகள் என்பவை, தோல்விகள் என்பவை யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். ஆங்கிலத்தில் இப்படி சொல்வார்கள், Expecting that bad things should not happen to you because you are a good person is something like you are expecting a bull to not attack you because you have been a vegetarian all through your life என்று சொல்வார்கள். நாம் சைவ உணவையே தான் உண்டு கொண்டிருக்கிறோம் என்பதற்காக ஒரு மாடு நம்மை தாக்க வரக்கூடாது என்று நாம் நினைக்கலாமா? அப்படி நாம் எதிர்பார்க்கலாமா? அதுபோன்றுதான் நாம் நல்லவர்களாகவே இருக்கிறோம் என்பதற்காக வாழ்வில் நமக்கு தோல்விகளே ஏற்படக்கூடாது, நமக்கு சோதனைகளே வரக்கூடாது என்று நம்மால் எதிர்பார்க்க முடியாது. யாருக்கு வேண்டுமானாலும் சோதனைகள் வரலாம் என்று தெளிவதுதான் தோல்விகளை கையாள்வதில் முதல் படியே. ஆனால் அதை புரிந்து கொள்ளாது வெற்றி அந்த என்ற அந்த ஒரே விஷயத்தில் நம் கவனத்தை செலுத்தினோம் என்றால் அந்த வெற்றியை தவிர வேறு எதையுமே என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்ற ஒரு எண்ண பாங்கில் நாம் இருப்போம் என்றால், சிலரை நாம் பார்த்திருப்போம் இல்லையா, தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் கூட அவர்களால் சந்தோஷப்பட முடியாது. மீதி பத்து மதிப்பெண்கள் எங்கு போனது, நான் அதை எங்கு விட்டேன் என்று கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அதுபோன்று வெற்றியின் இடத்திலேயே நாம் நம்முடைய குறிக்கோளை வைத்திருந்தோம் என்றால் ஒரு சிறு தோல்வியை கூட நம்மால் ஒப்புக்கொள்ள முடியாது. அந்த சிறு தோல்வியை நம்மால் தாங்க முடியாது. இது போன்று எத்தனை பேரை நாம் பார்த்திருப்போம். அவர்களுடைய வியாபாரத்தில் ஒரு நஷ்டம் ஏற்பட்டவுடன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுகிறது. அவர்களுடைய குடும்பத்திலேயே ஏதோ ஒரு நிகழக்கூடாத ஒரு விஷயம் நிகழ்ந்து விடும் பொழுது அவர்களுக்கு உடல்நிலை பெரிதும் பாதிக்கிறது, மன அளவில் மிகவும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்று நாம் எத்தனை பேரை பார்த்திருக்கிறோம். விபரீதமான முடிவுகள் எடுக்கிறார்கள் என்று நாம் பார்த்திருக்கிறோம் இல்லையா? அதைத்தான் ஆண்டாள் இங்கு ஆற்றாது என்னும் அந்த ஒரு சொல்லால் சொல்கிறாள். நாம் வலி தொலைந்த போது, நம்முடைய வலிமை இழந்த போது அதை நமக்கு கையாள தெரியவில்லை என்றால் இந்த ஆற்றாத ஒரு துயரான ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அந்த துயரமான நிலையில் என்ன செய்கிறோம் என்பது நமக்கே தெரியாது என்று அவள் இங்கு சூச்சகமாக நமக்கு காண்பிக்கிறாள். ஆனால் ஏன் நம்மால் இந்த தோல்வியை சகஜமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை, ஏன் தோல்வியை அழகாக கையாள முடியவில்லை என்றால், முதல் விஷயம், தோல்வி என்பது நம்மை நிர்ணயிப்பதாக நாம் நினைக்கிறோம். தோல்வி நம்மை டிஃபைன் செய்வதாக நாம் நினைக்கிறோம். அந்த தோல்வியே நாம் தான் என்று நாம் நினைக்கிறோம். நமக்கு ஒரு தோல்வி நிகழ்ந்து விட்டது என்பதை தனியாக நம்மால் பிரித்து பார்க்க முடியாமல் நாமே ஒரு தோல்வி என்று நாம் நினைப்பதால் தான் இவ்வளவு துயரத்திற்கு நாம் ஆளாகிறோம். அடுத்தது, தோல்வி என்பது யாருக்கு வேண்டுமானாலும் நிகழலாம் என்ற ஒரு தெளிவை நாம் கொண்டு வர வேண்டும். தோல்வி எனக்கு மட்டும் நேர்ந்து விட்டது என்று நாம் பார்க்கும் பொழுது அதை நம்மால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. தோல்வி என்பது யாருக்கு வேண்டுமானால் ஏற்படலாம். அடுத்த விஷயம், தோல்வி என்பது நமது தவறு எதுவும் இல்லாத போது கூட நிகழலாம். நமது தவறு இதில் எதுவுமே இல்லை என்னும் பொழுது கூட தாங்க முடியாத ஒரு துயரம், தாங்க முடியாத ஒரு சோதனை நமக்கு ஏற்படலாம். நாம் போன பாசுரத்தில் பார்த்தோம் இல்லையா, ராமனை அழைத்து தசரதன் நாளை உனக்கு பட்டாபிஷேகம் என்று சொன்னான். ராமன் எதுவும் கேட்கவில்லை, தசரதனாக சொன்னதுதான். அதனால் ராமன் மனமகிழ்ந்து அடுத்த நாள் தயாராகிவிட்டான், தன்னை அலங்கரித்துக் கொண்டு விட்டான். அவனுடைய மனநிலை இப்போது பட்டாபிஷேகத்துக்கு தயாராக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ராமனை அழைத்து, உனக்கு பட்டாபிஷேகமும் இல்லை, நீ காட்டிற்கு செல்ல வேண்டும், பதினான்கு வருடங்கள் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்னும் பொழுது கம்பன் அன்றலர்ந்த செந்தாமரை வென்றதம்மா என்று சொல்கிறான் இல்லையா? ராமனுடைய முகம் அப்பொழுதும் மலர்ந்திருந்ததாம், செந்தாமரையை விட அதிகமாக மலர்ந்திருந்தது என்று கூறுகிறான் இல்லையா கம்பன். அப்பொழுது ராமனுடைய மனநிலை பட்டாபிஷேகத்திற்கு எப்படி தயாராக இருந்ததோ அதே போல்தான் இந்த வனவாசத்திற்கும் தயாராக இருந்தது என்பதை நாம் அங்கு பார்க்க வேண்டும். ராமன் அதை ஒரு தோல்வியாகவோ அதை ஒரு சோதனையாகவோ எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த விஷயம் தன்னை நிர்ணயிப்பதாகவும் அவன் எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த தியாகத்தை தானே நாம் இன்று வரை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை ஒரு தோல்வியாக நாம் நினைக்கவில்லை அல்லவா? இங்கு ராமன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறான், நமது தவறு எதுவும் இல்லாத சமயத்தில் கூட நமக்கு தோல்விகள் ஏற்படலாம். அப்படி அந்த நோக்கில் அதை நாம் பார்த்தோம் என்றால் நமக்கு தோல்வியை கையாள்வதில் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கவே இருக்காது. ஆனால் அப்படியும் என்னால் இந்த விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இந்த விஷயத்தில் எனக்கு வெற்றிதான் கிடைக்கும் என்று நான் பலவாறாக ஒரு மனக்கோட்டையை கட்டிவிட்டேன். இப்பொழுது இந்த ஆற்ற உணாத இந்த துயர், ஆற்றாது என்று ஆண்டாள் சொல்கிறாள் இல்லையா, இந்த ஆற்ற உணாத துயர் என்னை மிகவும் கஷ்டப்படுத்துகிறதே, நான் என்ன செய்வது என்று கேட்டோமே ஆனால் ஆண்டாள் அதற்கும் பதில் சொல்கிறாள். ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே என்று இந்த பாசுரத்திலே அதற்கும் வழி காண்பிக்கிறாள். நமக்கு மிகவும் ஆற்ற உணாத ஒரு துயர் ஏற்படும் போது அந்த தோல்வியை நம்மால் தாங்கவே முடியாது என்னும் பொழுது கண்ணனுடைய அடிகளை நாடிவிட வேண்டும், குருநாதருடைய அடிகளில் சரணமடைந்து விட வேண்டும். அப்படி இருந்தால் அந்த தோல்வியை கையாளும் பக்குவம் நமக்கு வந்துவிடும். அந்த தோல்வியை கையாளும் பக்குவத்தை நமது குருநாதர் நமக்கு தருவார், அந்த பகவான் நமக்கு தருவார். ஆண்டாள் அதை சொல்வதை நாம் இங்கு உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதனால் தோல்விகள் என்பவை நமக்கு மட்டும் ஏற்படக்கூடியதல்ல, அது எல்லாருக்கும் ஏற்படலாம், யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்படலாம். அது நம்முடைய தவறினால்தான் வரும் என்பதல்ல, நம்மேல் எந்த தவறும் இல்லாத பொழுதும் தோல்விகள் நமக்கு ஏற்படலாம் என்று தெளிந்தோமானால் தோல்விகளை கையாள்வது மிகவும் எளிது. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு காண்பித்து தருவது தோல்விகளை கையாள்வது, ஹேண்ட்லிங் ஃபெயிலியர்ஸ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.